பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அழகான வாழ்க்கை அமைய மேலும் ஒரு துவா. இந்த துவா திர்மிதி, முஸ்னத் அஹமது போன்ற நூல்களில் வருகிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு முகாத்தபான அடிமை வரார். முகாத்தபான அடிமை, அதாவது அந்த காலத்துல அதிகமா அடிமையை வச்சிருப்பாங்க, உரிமை விடுவாங்க. தற்காலத்து வரைக்கும் அது இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அந்த நிலைகள் அடிமையில வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாம் மாறிச்சு வச்சுக்கோங்களேன். ஆக அந்த ஆரம்ப காலத்துல ஆஹ் முகாத்தபான ஒரு அடிமை, முகாத்தபான அடிமை அப்படின்னு சொன்னா அக்ரிமெண்ட் செய்யப்பட்ட, அதாவது இவ்வளவு தொகை நீ கொடுத்தால் நீ உரிமையாகி விடுவாய், நீ சுதந்திரமா நீ செயல்படலாம் என்று அக்ரிமெண்ட் போடப்பட்ட ஒரு அடிமை. அப்ப அவரு அப்படிப்பட்ட அக்ரிமெண்ட் போடப்பட்ட ஒரு மனிதர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல வராங்க. ஒப்பந்தம் செய்யப்பட்ட அடிமை வந்து ஃபகால, அவர் சொன்னார், இன்னி கத அஜஸ்து அன் கிதாபதி ஃபஅஇன்னி, என்னுடைய ஒப்பந்தத்தை என்னால் நிறைவு செய்ய முடியவில்லை, இவ்வளவு தொகை, அந்த தொகையை கொடுத்து நான் உரிமையாகும் அளவுக்கு என்னிடம் வசதி இல்லை, நான் என்னால் ஏழலை, எனவே ஃபஅஇன்னி, எனவே எனக்கு உதவி செய்யுங்களேன் என்று கேட்டு வராரு அந்த மனிதர். அப்ப கால அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, அலா உஅல்லிமுக கலிமாத்தி, நான் சில வாக்கியங்களை உனக்கு கற்றுத் தருகிறேன். எப்படிப்பட்ட வாக்கியம்? அல்லமனி ஹின்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாக்கியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த வாக்கியத்தினுடைய வீரியம் என்ன அதையும் சொன்னாங்க. லவ்கான அலைக்கு மிஸ்லு ஜபலி சீரி, சீர் என்ற மலை போன்று உன் மீது கடன் இருந்தாலும், தைனன், லவ்கான அலைக்கு மிஸ்லு ஜபலி சீரின் தைனன், மலை போன்று, சீர் என்ற மலை போன்று. சீர் அப்படின்னு சொன்னா மிஸ்ரு தேசம், இப்போ உள்ள எஜிப்ட்ல உள்ள ஒரு பெரிய மலையாம், ஒரு பெரிய மலை என்று புரிந்து கொள்ளலாம். ஒரு மலை அளவுக்கு, ஒரு மிகப்பெரிய மலை அளவுக்கு உனக்கு கடன் இருந்தாலும் அத்தாஹுல்லாஹு அன்க, அல்லாஹ் உன்னை விட்டும் அந்த கடனை நிவர்த்தி செய்வான், நிறைவேற்ற வைத்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவாவினுடைய வீரியத்தை சொல்லிட்டு இப்பதான் துவாவை சொல்லி கொடுக்க போறாங்க. என்ன சொன்னாங்க? அப்ப நீ சொல்லுப்பா, குல், நீ சொல்லு, அல்லாஹ்விடத்தில் இப்படி கேளு. எப்படி? அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபضலிக அம்மன் சிவாக். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம யா அல்லாஹ், என்ன பொருள்? அல்லாஹும்ம யா அல்லாஹ் இக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக, நீ ஆகுமாக்கியதை கொண்டு நீ ஆகுமாக்கியதை கொண்டு அன் ஹராமிக்க நீ தடுத்தவற்றை விட்டும் என்னை பாதுகாத்து அருள்வாயாக. அதாவது எது எது எதையெல்லாம் நீ ஆகுமாக்கி இருக்கிறாயோ அவைகளை கொண்டே என்னை போதுமாக ஆக்கிவிடு, நீ தடுத்ததின் பக்கம் என்னை செல்ல வைத்து விடாதே. அந்த கருத்துல எப்படி கேட்டாங்க? அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க, நீ ஆகுமாக்கியவற்றை கொண்டு நீ தடுத்தவற்றை விட்டு என்னை பாதுகாத்து அருள்வாயாக. அடுத்ததாக கேட்டாங்க, அக்னினி பிஃபضலிக அம்மன் சிவாக், உன்னுடைய கிருபையை கொண்டு உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன் அல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்றவனாக நீ ஆக்குவாயாக. அதாவது உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னுடைய தேவைகள் நிறைவேறி விட வேண்டும். நான் இன்னொருத்தண்ட போய் எனக்கு அது தாங்க இது தாங்க என்று கையேந்தி விடக்கூடாது, கேவலப்பட்டு நிற்கக்கூடாது. எனவே உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டே நீ என்னை போதுமாக ஆக்கி வைத்து விடுவாயாக என்ற துவாவை கேளு என்பதாக கற்றுக் கொடுத்தாங்க. மகள் மட்டும் ஓதுவதால இது நிறைவேறி விடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலிநாயகத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இன்னொருத்தங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அலிநாயகம் நீங்க ஆலிம் சாதானா ஓதுங்கன்னு சொல்லி அப்படி ஒதுக்கி வைக்கப்படல, அவங்களும் இந்த துவாயை ஓதி இருக்காங்க, ஓதும்படி சொன்னாங்க. ஆக அன்பு மிகுந்த இஸ்லாமிய சொந்தங்களே, அப்ப நம்முடைய கடன் தொல்லைகள் நீங்க, நம்முடைய பொருளாதாரத்தில் வளர்ச்சி பெற அறிவு ரீதியான விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் இது போன்ற ஆன்மீக விஷயத்தில், துவா விஷயத்தில், தொழுகை விஷயத்தில் கவனம் செலுத்தும் போது அல்லாஹ் நமக்கு பிரத்யேகமான முறையில் உதவி செய்வான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் தஆலா இந்த துவாவை ஓதி வருவோமா? உங்களுடைய கவனத்தில் இந்த துவாக்களை எல்லாம் கொண்டு வர மெயின் காரணம், நாம் ஓதினால் நம்முடைய வாழ்க்கை எந்த அழகான வாழ்க்கைக்காக பாடுபடுகிறோமோ, சங்கையான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கையை வாழ நாம் பாடுபடுகிறோமோ, இந்த துவாக்களில் நாம் கவனம் செலுத்தும் போது நம் அறியாது நாம் தொழுகையாளிகளாக மாறிவிடுவோம், குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக மாறிவிடுவோம். இந்த துவாவினுடைய அந்த பரக்கத்துல பிற மக்களிடத்திலேயும் இந்த துவாக்களை ஓதும்படி ஓதும்படி ஏவக்கூடிய மக்களாகவும் நம்ம ஆகிவிடுவோம். ஆக இந்த துவாவை அல்லாஹ் தாலா நம்முடைய வாழ்க்கையில் ஓதி வரவும், இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்னென்ன துவாக்களை எல்லாம் கேட்டார்களோ அந்த துவாக்களை எல்லாம் கேட்டு வரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்துள்வானாக. மேலும் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தந்துள்வானாக. இந்த துவாவை எப்படி உச்சரிப்பு செய்யணும்? அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.